சலோ பாய் நிக்கலுக்கே ஆ கர் சே.
தான் வருவேன்னா பாயோட வந்துகிட்டு இருக்கிறான்.
ஏய், டீ குடிச்சிட்டு தான் வருவேன்னு சொல்லி இருக்கும் போல் இருக்கு.
அதத்தான் வாங்கிட்டு போக வர்றான்.
ஏயா அறிவு இருக்குதா உங்களுக்கு?
என்னது?
தம்பி பேய வசியப்படுத்தி பூஜாவில அடைச்சு கொண்டு வந்திருக்குது.
என்னய்யா பாய் கதை விடுறியா?
தலையாரி தலை எகிரிடும் ஜாக்கிரதை.
யோ, உண்மையிலேயே உள்ள பேய் தான் இருக்கு.
எங்கே எடுத்து விட்டு பார்க்கலாம்.
எடுத்து விட்டா அரைகுறையா நிக்கும் சுவாமி, பரவாயில்லையா?
அட அப்படித்தாப்பா நிக்கணும், எடுத்து விடுப்பா.
பாய் திறக்கட்டுமா?
ஜிங்கா ஜிங்கா பூம்பா.
யோ பூஜா மூடியா?
யோ, நீங்க தானே பேய அரைகுறையா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
தெரியாம சொல்லிட்டோம். என் சம்சாரம் ஆண்டாளே தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
தம்பி குருக்களையா ரொம்ப ஆச்சாரமானவரு, அரைகுறையா பார்க்க வெக்கப்படுறாரு. மூடிடு. சும்பே மூடிக்கோன்னு அர்த்தம்.
சும்பேன்னா
அது சரி, பேய் எப்படி இதுக்குள்ளார வந்துச்சு?
மோகினி பிசாசுக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆளாக்கு குண்டு மல்லிகை வாங்கி பேய் நடமாடுற இடத்துல வசியம் பண்ணி வச்சுட்டேன். அந்த பேய் புகையா மாதிரி உள்ள வந்து உட்காந்துருச்சு.
ஆமா, மேற்கொண்டு இது என்ன செய்யலான்னு உத்தேசம்?
எங்கேயாவது குழி தோண்டி புதைச்சிடலாம்.
எங்க புதைக்கலாம்?
பாய், காதை இப்படி குடு. குடும்பங்கள் இருக்கிற இடமா புதைக்க வேண்டாம், பேசாம டீ கடையில புதைச்சிரு.
டீ கடையில புதைக்கிறது தான் நல்லது.
பாய் பாய், என்ன காரியம் செய்ய பாக்குறீங்க? பாய், டீ கடை முன்னாடி போச்சீங்கன்னா கை காலெல்லாம் நடுங்கும், சிங்கிள் டீ கூட போட முடியாது, வியாபாரமே கெட்டு போயிடும். அதனால ஒரு 75 வெட்ட ஐயர் வீட்டுக்கு முன்னாடியே போச்சிருக்கோம்.
கரி ஐயர் வாசல்ல புதைச்சாதான் மந்திரம் தந்திரம் சொல்லி விரட்டிடுவாரு.
பாயி, என்ன காலை வாடுற?
என்ன பாய், 50 75 வாங்கிட்டு உனக்கு பிடிக்காத தலையில கட்டலாம்னு பாக்குறியா? நான் 100 ரூபா தர்றேன், நான் சொல்ற இடத்துல புதைக்கிறியா?
எங்கே?
உன் வீட்டு வாசல்ல.
அரே அல்லா!
பின்ன என்னய்யா, தலையை சுத்தி ஆத்துல தூக்கி எறியாம உங்களுடைய சொந்த விரோதத்தை எல்லாம் இதுல காட்ட நினைக்கிறியா?
சரி சரி விடுங்க பாய், இதை எங்கேயாவது ஊருக்கு வெளியே கொண்டு போய் போட்டுருவோம் வாங்க.
ஏற்பா வண்டியில.
உங்க வண்டியிலையா? நடக்கிறதே மேல்.
நம்பி ஏற்பா.
ஹாய், பூஜாவில சாம்பிராணி அடைச்சிக்கிட்டு வந்து பேயினா ஏமாத்துறீங்க.
தம்பி இன்னைக்கு சாம்பிராணி புகைய பேயின்னு சொல்லலைன்னா ஜனங்கள்லாம் பூதமா மாறி இருப்பாங்க.
அது சரி, நெஜ பேய் என்னாச்சு?
நேத்து பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே முடியல.
இந்த பேய் பிடிக்கிற வேலைகள்லாம் விட்டுட்டு கொஞ்சம் புண்ணியமான வேலைகளை செய்வோம் வா.